நீங்கள் மட்டும்தான் உழைக்கிறீங்களா? நாங்கள் உழைக்கலையா? ஆ, யார் பயில்வானா? அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. சொன்னது யார்? ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வாங்கும்போது வடிவேலு நடிகர் சங்கத்தை மதித்தாரா? நீங்கள் என்ன யோக்கியனா? உடம்பு பூரா கொழுப்பு. ஐயோ வடிவேலு பண்ணுற அழிச்சாட்டி எனக்கு தாழ முடியலைங்க.
யாருக்கு?
மாமன்னன் ஓனது வடிவேலால் ஓடிச்சா? இல்லவே இல்லை. ஏய், ரஜினிக்கு நான் தான் என் போட்டி.
பல ப்ரொடியூசரை நீங்கள் தான் காலி பண்ணிடலாம்ல.
விஷால் பெரிய நடிகர் ஆகிறதுக்கு யூடியூபர் தேவைப்பட்டான், நான் தேவைப்பட்டேன். தயாரிப்பாளர்களே ஒன்று கூடி டார்ச்சர்.
என்ன டார்ச்சர் சார்?
இந்த காஸ்டியூம் எனக்கு வேண்டியில்லை, வேற போடு, செட்டை மாற்று.
ஒரு சில தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீங்கள் வந்து தப்பாக ரிவ்யூ கொடுக்குறீங்க, இதனால படம் அவுட் ஆகுதுன்னு சொல்கிறாரு.
ஏ தயாரிப்பாளர்கிட்ட போய் கேளியா, அவதூறு பரப்புனா போப்பா, கேஸை போடப்பா, பெட்ரூமை மூடி வைக்கணும், திறந்து போட்டா.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சமீபத்தில் நடிகர் சங்க கூட்டம் நடந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட யூடியூபர்ஸ் எல்லாம் இன்னைக்கு தாக்கி பேசியிருக்காங்க. நடிகர் வடிவேலு உள்பட எல்லாருமே, நாசர் உள்பட, விஷால் உள்பட. விஷால் டைரெக்டாக உங்களை தான் அட்டாக் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு அப்படி தான் பேசுவார் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, விஷால் மட்டும்தான் உழைச்சி சம்பாதிக்கிறாரு, நாங்கள்லாம் பேசி சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. தம்பி விஷால் அவர்களே, நீங்கள் முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இருந்தீங்க, அதுக்கப்புறம் விதிவசத்தால் நடிகராக நீங்கள். எத்தனை ஆடியோ ஃபங்க்ஷனில், எத்தனை ப்ரெஸ் மீட்டில் படம் எடுத்துட்டோம், ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு. அதே வாய் தானே இப்போ பேசுது. அப்போ நாங்கள் தேவைப்பட்டோம் இல்லையா? விஷால் பெரிய நடிகர் ஆகிறதுக்கு யூடியூபர் தேவைப்பட்டான், நான் தேவைப்பட்டேன். எத்தனை படங்களில் உங்களை பற்றி நான் விமர்சிச்சிருப்பேன், நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா இப்போ அவர் தேர்ச்சி பெற்று விட்டார், நல்லா பேசியிருப்பேன். விமர்சிப்பது எங்கள் கடமை, எங்கள் தொழில். நீங்கள் எப்படி நடிக்கிறது தொழில்னு சொல்கிறீங்களோ அதே போல் பத்திரிகைக்காரன் பேசுகிறான், விமர்சிக்கிறான், அது எங்கள் தொழில். நீங்கள் மட்டும்தான் உழைக்கிறீங்களா? நாங்கள் உழைக்கலையா? உங்களுடைய அதாவது ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விதமான உழைப்பு தேவைப்படும். உங்களுக்கு ஒரு உழைப்பு தேவைப்படுது, எனக்கு ஒரு உழைப்பு தேவைப்படுது. நான் ஒரு நியாயமான கேள்வி கேட்டேன். ஆ, யார் பயில்வானா? அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. சொன்னது யார்? நீங்கள் தான். அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அழைப்பு விடுத்தது நீங்கள். உங்கள் அழைப்பின் பேரில் நான் வந்திருக்கேன். நீங்கள் கேள்வி கேளுன்னு சொன்னதுனால தான் நான் கேள்வி கேட்டேன். ஆனால் என்னை அவமதிக்கும் விதமாக நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க. அப்போவே நான் ரிவோல்ட் பண்ணியிருப்பேன். வேண்டாம், அது அந்த டைரக்டர் எனக்கு இதுக்கு முன்னால் எத்தனையோ படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த ஒரு சபையில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டதுனால நான் உணர்ச்சி வசப்பட்டால் வேறு மாதிரி ஆயிருக்கும், ரகளை ஆயிருக்கும். அந்த ரகளையை தடுத்து விட்டேன். அதனால் நீங்கள் என்னையே பாராட்டணும். அதை விட்டு விட்டு யூடியூபர்கள்லாம் ஸோ முதல்ல இந்த பிரச்சனையை கிளப்பினதே வடிவேலு.
ஆமாம்,
ஒரு 10 பேர் இருந்துக்கிட்டு சினிமாவை கெடுத்துக்கிட்டு இருக்காங்கிறார்.
அதுக்கு தயாரிப்பாளர் உடந்தங்கிறாரு,
தயாரிப்பாளர் மட்டும் சொல்லலை, நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கிறாரு.
உடந்த ஆமாங்கிறாரு.
சரி, நான் கேட்குறேன், நடிகர் சங்கத்தில் இருந்து எனக்கோ இல்லை யூடியூபர்களுக்கோ சப்போர்ட் பண்ணுற நடிகர்களை நீங்கள் நடிகர் சங்கத்தில் புகார் கொடுங்க. ஏன் செய்யலை? அது யார் தப்பு? உங்கள் தப்பு. இது வரைக்கும் நீங்கள் வந்தீங்களா நடிகர் சங்க பொதுக்குழுவுக்கு? ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வாங்கும்போது வடிவேலு நடிகர் சங்கத்தை மதித்தாரா? நீங்கள் என்ன யோக்கியனா? சுத்த சுயம்பிரகாசரா? ஐயோ நான் தவறே செய்யாதவங்க சொல்ல முடியுமா? ஏன் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரை கூப்பிடுவோம். சங்கருக்கு நீங்கள் என்ன நட்டத்தை விளைவிச்சிங்க பேசுவோமா? அதே மாதிரி ஒரு படத்தை பாதியில் நிறுத்தினீங்க. அந்த பாதியில் நிறுத்தினதுக்கு காம்பன்சேஷன் கொடுத்தீங்களா இல்லையான்னு தெரியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிச்சு தெரியுமா? சரி, ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது எனக்கு சினிமா நடிக்க தடை வச்சாங்கன்னு சொன்னீங்க. அது போய் தயாரிப்பாளர்களே ஒன்று கூடி டார்ச்சர்,
என்ன டார்ச்சர் சார்?
ஷூட்டிங் வர்றதில்லை. ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, 2 மணிக்கு தான் வந்தாருன்னு என்ன அர்த்தம்?
ஏன் 2 மணிக்கு வராரு
அவர்கிட்ட கேளுங்க. தயாரிப்பாளர்கள் அவஸ்தைப்பட்டாங்க, அவ்வளவு அவஸ்தைப்பட்டாங்க. டார்ச்சரோ டார்ச்சர். இந்த காஸ்டியூம் எனக்கு வேண்டியில்லை, வேற போடு, செட்டை மாற்று, இவன் கூட நடிக்க மாட்டேன், அவங்க கூட நடிக்க மாட்டேன், இந்த இந்தியன் டியை கூட்டியாந்து எனக்கு ஜோடியாக போடு சொன்னது யார்?
வடிவேலா?
ஆமாம், அதனால தாங்க அவர் 7 வருஷம் நடிக்கலை.
ஏன் தமிழ் நடிகர்லாம் நடிக்க மாட்டாரா அப்படி?
அப்படித்தான் அவர் பண்ண டார்ச்சரால் தான் அவருக்கு மார்க்கெட் குறைந்தது.
ஓ,
அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள் எதுவும் ஓடலை. அதாவது ரெட் ஜெயண்ட் மூவிஸு மாண்புமிகு இப்போதைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு நல்ல கதையோட்டத்தினால அந்த படம் ஓடிச்சு.
மாமன்னன்
ஆமாம், மாமன்னன் ஓடுனது வடிவேலால் ஓடிச்சா? இல்லவே இல்லை.
இயக்குனர் ஒரு பக்கம்.
ஆமாம், இப்போ ஒரு படம் வந்துச்சு, வடிவேல் நடிச்சு, வடிவேலு பகத் பாசில் படம் மொக்கையோ மொக்க. பகத் பாசில் நடித்த படத்துலேயே வருமானம் இல்லாத படம் அது ஒன்று தான். ஏங்க படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் நல்லா இல்லைன்னு தான் விமர்சனம் பண்ணுவோம்.
அது ஏன் வடிவேலு கோச்சிக்கிறாரு?
பல ப்ரொடியூசரை நீங்கள் தான் காலி பண்ணிடலாம்ல. படம் நல்லா இல்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணி, தப்பான விமர்சனம் பண்ணி.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சொல்கிறேன், என்னுடைய இதே இப்போ ஒரு 4 நாளில் எனக்கு ஃபோன் பண்ணது நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. படையாண்ட மாவீரா டைரக்டர் நடிகர் கௌதமன் என பாராட்டினார். அதே கதை வசனம் எழுதிய பால முரளிவர்மன் 10 நிமிஷம் பேசினார். அண்ணே எனக்கு வாழ்வு கொடுத்துட்டீங்கன்னு சொல்கிறார். இந்த பாலாஜி சக்திவேல், kpy Bala, காந்தி கண்ணாடியில் அந்த நடிகை அர்ச்சனா 10 நிமிஷம் என்கிட்ட பேசினாங்க பாராட்டி.
Gandhi கண்ணாடி, அர்ச்சனா,
நல்ல படங்களை நான் பாராட்டித்தான் பேசுகிறேன். ஏதாவது ஒரு நல்ல படத்துக்கு நான் மொக்கையாக விமர்சனம் பண்ணேன்னு சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள். வேற எவனையும் மனசில் வச்சுட்டு என்னையும் பேசினேன்.
ஒரு சில தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீங்கள் வந்து தப்பாக ரிவ்யூ கொடுக்குறீங்க, இதனால படம் அவுட் ஆகுதுன்னு சொல்கிறாரு.
ஏ தயாரிப்பாளர்கிட்ட போய் கேளியா, நானா போய் அவன்கிட்ட கேட்டு வாங்கினேன்? தயாரிப்பாளர்கிட்ட சொல்லு, தயாரிப்பாளர் மேலே குறைய போய் தயாரிப்பாளர் சங்கத்தில் பேசு. அதே யூடியூப் மேலே குறை சொல்கிற? எவனாவது துட்டை கொடுத்து உன்னைய பற்றி தப்பாக எழுத சொல்லணா? நீ அந்தளவு பெரிய மனுஷனா சொல்லு. படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் எழுதுவோம்யா. அதுக்கு என்ன செய்வேன் நீ இப்போ?
மிகப்பெரிய ஒரு கலைஞர் சார் வடிவேலு. அவர் இடத்த இன்னைக்கு யாராலும் நிரப்ப முடியாது.
நான் மிகப்பெரிய கலைஞன் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
ஆனால் அவரை வந்து இப்படி சொல்கிறீங்களே, எப்படி? அவரை வந்து டயத்துக்கு ஷூட்டிங் வர மாட்டார், அவரால் பல பேர் அழிஞ்சான்னு சொல்கிறீங்களே,
ஏங்க பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழானார் புரட்சித்தலைவர். உனக்கு மரியாதை புகழ் கூடும்போது நீ பணிவோடு நடந்துக்கணும். நீ திமிரு பிடிச்சி நடந்தா உடம்பு பூரா கொழுப்பு. ஐயோ வடிவேலு பண்ணுற அழிச்சாட்டி எனக்கு தாழ முடியலைங்க.
யாருக்கு?
எத்தனை இயக்குநர்கள் தயாரிப்பாளர் என்று சொல்லியிருக்காங்க? அதில் ஒரு 10% 20% தான் சொல்லியிருப்பேன். நிறைய விஷயங்களை
இல்லை, என்ன அப்படி டார்ச்சர் பண்ணார் சார்? நல்ல ஒரு கலைஞனை வந்தால் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் இயக்குனர்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது
ஏங்க அதெல்லாம் அப்போங்க.
ஓ, ஆரம்பத்தில் வரும்போது
ஆமாம், அது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் அவர் தன்னை ஒரு பெரிய கதாநாயகன் ஆனதுக்கப்புறம் வடிவேலுக்கு, அதாவது ரஜினிக்கு ஈக்குவலாக அவர் நினச்சிக்கிட்டார்.
ஓஹோ
ஏய் ரஜினிக்கு நான் தான் என் போட்டி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஓ அப்படியே சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், அவருக்கு கூட இருக்கிற அடிவரடிகள் எல்லாம் சொன்னது தான் அது. அதனால தான் அவருக்கு வந்து வீழ்ச்சி வந்ததை தவிர வேறு ஒரு வீழ்ச்சியும் கிடையாது.
அவர் கூட நடித்த சக கலைஞர்கள்லாம் இப்போ இல்லாமல் போயிட்டாங்களா சார்? என்ன சார் காரணம்?
இவர் நடந்துக்கிட்ட முறை, ஏங்க அஜித்தை வாடா போடான்னு பேசினார். அஜித் அதுக்கப்புறம் என் படத்தில் நடிக்கவே கூடாதுன்னாரு. உண்மையா இல்லையா?
ஓ,
ராஜாங்கிற படத்தில் அவர் டிரைவர் ஒரு கண்டக்டர் நினைக்கிறேன். அப்போது அந்த படத்தில் வாடா போடான்னு பேசினோடனே டைரக்டரே கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, பேசாதீங்கன்னு. அவன் என்னையோட சின்னவன் தானே, வாடா படம் தான் பேசுவேன் சொல்லி அஜித்துக்கு காது கேட்குறபடி சொன்னதுனால தான் அதுக்கப்புறம் அஜித் படத்தில் நடிக்கவே இல்லை. அதே மாதிரி தனுஷ் படத்தில் தனுஷுக்கு எதிராக ஏதாவது கச்சா முச்சான்னு பேசுனதுனால அவர் தூக்கிட்டு 3 நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, தூக்கிட்டு அப்புறம் விவேக்கப்பட்டாங்க.
படிக்காதவன் படமா?
ஆமாம், உண்டா இல்லையான்னு கேளுங்க,
ஓ, ஹைதராபாத் ஷூட் நடந்துச்சுல சார்?
உண்டா இல்லையான்னு கேளுங்க அவர்கிட்ட, வடிவேல்கிட்ட. எல்லா படங்களிலிருந்து தூக்கப்பட்டதுக்கு யூடியூபர்களாக காரணம், அவருடைய நடத்த காரணம்.
இல்லை, அப்படி என்ன சார் டார்ச்சர் பண்ணியிருப்பாரு? எனக்கு ஒரு சில டைலாக் தெரியல, எனக்கு ஒரு சில டைலாக் சரியில்லை, கொஞ்சம் மாற்றுங்கன்னு தானே சொல்லியிருப்பாரு.
இப்போ தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இல்லை சீனே மாற்று, இந்த சீன் நல்லா இல்லை, இந்த காஸ்டியூம் நல்லா இல்லை, செட்டை மாற்றுன்னா டைரக்டர் தெரியாதா?
ஆ, ஓ,
செட்டை மாற்றினா எவ்வளோ ஆகும், எவ்வளோ செலவாகும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மாற்ற முடியுமா?
உடனே மாற்ற முடியுமா?
அப்படித்தான் போய் பார்த்தோன்னே செட்டு நல்லா இல்லை, இன்னும் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு போனால் யாருக்கு நஷ்டம்? இப்படிலாம் பண்ணார். அதாவது எந்த ஒரு நடிகரும் மார்க்கெட்டு இழந்ததற்கு காரணம் அவருடைய கேரக்டராக தான் இருக்கும். அவருடைய நடிப்பு அதிகமாக இல்லாவிட்டாலும், நடிப்பு திறமை ஆகா ஓஹோன்னு இல்லாட்டாலும் ஜெய்சங்கருக்கு வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஏன்? அவருடைய ஒழுக்கமான செயல்பாடுகள் தான். இவர் அப்படி இல்லை.
நீங்கள் அதை தாண்டி இன்னொரு விஷயம் பேசுகிறீங்களா? சக நடிகை நடிகையுடைய வீட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பேசுகிறீங்களா?
வீட்டுக்குள்ள போயிட்டு
அவங்களுடைய தனியாக அவங்களுடைய பற்றி குடும்பத்தை பற்றி இருக்கிறீங்களா?
குடும்பத்தை பற்றி இழுக்கிறேன்னு சொன்னால் அவங்க வெளியே சொல்லியிருக்கிறத நான் சொல்கிறேன், நான் நேரில் பார்த்ததை சொல்கிறேன்.
அடுத்த பெட்ரூம் எட்டி பார்க்குறீங்களா?
ஏன் திறந்து போட்டால் பார்த்தானே, ஏங்க பெட்ரூமை மூடி வைக்கணும், திறந்து போட்டால் பார்க்கத்தானே செய்வாங்க. சொல்லுங்கள். பெட்ரூம் என்பது நாலு சோத்துக்குள்ளே நடக்கிறது. நாலு சோத்துக்குள்ளே நடக்கிறது நாங்கள் பேச முடியாது. நீ கதவை திறந்து வச்சுருந்தா தான் பேச முடியும். சரி இல்லைன்னு சொல்லு.
இல்லை, ஒரு நடிகையோடைய தனிப்பட்ட விஷயத்தை நீங்கள் பேசுனேன்னு சொல்கிறாங்க சார்.
ஏங்க ஏங்க எழுது, அதாவது நடிகருடைய அந்தரங்கங்களை எப்போ எழுதுறாங்கன்னா நீ இல்லைன்னு சொல்லியிருக்கியா, இதெல்லாம் தப்புன்னு சொல்கிறியா, பேசுகிறாங்கன்னு சொல்கிற.
இப்போ நாசனா தான் சொல்கிறாரு, ஒரு விமர்சனம் வைக்கலாங்க, ஆனால் ஒரு தனிப்பட்ட விமர்சனங்கிறது ஒரு ஃபேமிலியை போய் இருக்கிறது வந்து ஒரு தப்பு இல்லையா அப்படின்னு தான் கேட்டிருக்காரு.
ஐயோ நாசர் எனக்கு வேண்டியவர். நாசரும் நானும் ஒரே சமயத்தில் வந்து சில இயக்குநர்களை போய் பார்த்துருக்கோம். நாசர் நல்லவர். ஆனால் நாசரை பற்றி நாசருடைய தம்பி என்ன மாதிரிலாம் பேசியிருக்காரு தெரியுமா? நாசருடைய தம்பி நாசரை பற்றி விமர்சித்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியை நாங்கள் சொல்கிறோம். இதில் நான் குற்றவாளியா, நாசர் தம்பி குற்றவாளியா சொல்லுங்க.
இல்லை, தனிநபர் விமர்சனத்தை தடுத்திருக்கலாமே.
தனிநபர் விமர்சனம் தான் அவர் சொன்னார். அவர் நாசர் தம்பி வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்கள் வீட்டுக்கு உதவவே இல்லை, எங்கள் அம்மாலாம் கஷ்டப்படும் போது நான் தான் காப்பாற்றினேன், எங்கள் அண்ணன் உதவவே இல்லை இன்னும் அதை விட மோசமாக சொன்னார். நான் டீசெண்டாக சொல்லியிருக்கேன். இது சொன்னவன் நாசர் தம்பி குற்றவாளியா, நாசர் தம்பி சொன்ன நாங்கள் குற்றவாளியா? அப்போது நெருப்பு இல்லாமல் புகையாது, ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டோம்.
நீங்கள் அந்த ஆதரத்தை நீங்களே உருவாக்கி கொடுக்குறீங்க. அப்புறம்
நடிகைகளோட அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பேசுகிறீங்க.
இல்லைன்னு சொல்லு.
தப்பாக ஒரு சக நடிகைகளையா நீங்கள் வந்து அவதூறு பரப்புறீங்க.
அவதூறு பரப்புனா போப்பா, கேஸை போடப்பா. இல்லை நடிகர் சங்கத்தில் போய் சொல்லு, ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடு.
சந்திக்க தயார்.
நீ எத்தனை நடிகர் எத்தனை நடிகைகளை டார்ச்சர் பண்ண, எத்தனை நடிகைகளே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நடிகைகளே சொல்கிறாங்க வடிவேலை பற்றி, அவனால் தான் நான் நடிக்கவே நிறுத்திட்டேன் அப்படின்ட்டு.
யாரை பற்றி சார்? என்ன சொல்கிறாங்க? ஓ
ஆமாம், நிறைய நடிகைகள் புகார் பண்ணியிருக்காங்க வடிவேலு மேலே. அவங்க வரலாம் அங்கே கேஸ் போட்டாரா? நடிகர் சங்கம் பஞ்சாயத்து கூப்பிட்ட போதே வர மாட்டேன்னு சொன்னவர் வடிவேலு மறந்துட்டு பேசுகிறார்.
ஓ, கம்ப்ளைண்ட் போயிருச்சா?
எப்போ சங்கர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல, ஏன் எனக்கு ஒழுங்காக நடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமாம், இம்சையாசன் 23 புலிகேசி பார்ட் 2க்கு நினைக்கிறேன்.
அப்புறம் நீ என்னமோ பரம யோக்கியங்கிற மாதிரி பேசிக்கிட்டு நான் உங்களை பற்றி பேசிட்டேன்னு சொல்கிற. எத்தனை இயக்குநர்கள் எத்தனை தயாரிப்பாளர்கள் கண்ணீர் வடித்தாங்க. அதனால் அது வடிவேலு வந்து செய்தது தான் யூடியூபர்கள் பேசினாங்க, நானும் பேசினேன். மற்றபடி அவதூறாக எந்த விஷயமும் பேசவே இல்லை.
இல்லை, இவ்வளோ நாள் விட்டுருப்பையா சார் வந்து பொதுவெளியில் பேசணும் வடிவேலு?
அவர் மார்க்கெட்டெல்லாம் போயிடுச்சு, அதுக்கு நாங்களா காரணம்?
ஓ
வீட்டில் சும்மா உட்காந்துருக்காரு, அதுக்கு நாங்களா காரணம்? நாங்களா போய் ஜெயலலிதாவை பற்றி திட்டி பேச சொன்னோம்? நாங்களா போய் விஜயகாந்தை திட்டி பேசணும்? நடிகர் சங்க தலைவர் விஜயகாந்தை அவதூறாக பேசினார் வடிவேலு, அது தப்பு இல்லை. ஆனால் அதை நாங்கள் பேசினா தப்பு.
சொல்கிறாரு, உங்களை இன்னைக்கு தனிநபர் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாரு.
ஏ நீ தனிநபர் விமர்சனம் பண்ணலையா விஜயகாந்த? நீ பண்ணுனா சரி, நாங்கள் பண்ண தப்பா? கேட்பேன்ல நான். இந்த கேள்வி சரியா இல்லையா?
சரிதான்,
ஒரு நடிகர் சங்க தலைவர் கேப்டன் விஜயகாந்த், நடிகர் சங்க கடனை முழுமையாக அடைச்சவர் கேப்டன் விஜயகாந்த். அவரை போய் நீ நாக்கில் பல் போடாமல் கச்சா முச்சான்னு தேர்தலில் போய் பேசினீங்க. நீ சொன்னது ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்களா? கூட்டம் கூட்டமாக வந்து உன்னை பார்த்தாங்க. ஆனால் நீ பேசின விஷயங்களெல்லாம் இவன் லூசு பையன்னு சொல்லி விட்டுட்டு ஜெயலலிதா ஆட்சி கொண்டு வந்தாங்க. அதே தேர்தலில் எதிர்கட்சி தலைவரானார் கேப்டன் விஜயகாந்த். உண்டா இல்லையா?
உண்டு,
அப்போ வடிவேலு பேசுனால தான் கேப்டன் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் ஆனார். ஆமாவா இல்லையா?
கண்டிப்பாக.
பிறகு
வடிவேலு பேசாமல் இருந்திருக்கலாமா?
நான்
தேவையெல்லாம் பழசெல்லாம் கிளறி விட்டிய.
பழசெல்லாம் கிளறி விட்டதுக்கு அவர் சும்மா இருந்தால் அந்த பிரச்சனை இல்லை. நீ ஒழுங்கு மரியாதையாக ஒழுக்கமான முறையில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு மார்க்கெட்டு இருக்கும். நீ டார்ச்சர் பண்ண எல்லாரையும் போட்டு வானலில் போட்டு வரு வருன்னு வருத்த உன்னை தூக்கி டவானு கீழே போட்டாங்க.
கண்டிப்பாக சார்.
ஒரு மார்க்கெட்டு ஒரு நடிகருக்கு போனால் தான் இன்னொரு நடிகர் வருவார். அதுமாதிரி காமெடியிலே ஒரு மார்க்கெட்டு போச்சு, யோகி பாபு வந்தார், சூரி வந்தார்.
சூரி வந்தார்.
நீ ஒழுங்காக இருந்தால் வந்துருப்பாங்களா?
கண்டிப்பாக சார். மீண்டும் மற்ற நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.